ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துளி கூட கசப்பே இல்லாத பச்சை Sundakkai Kulambu தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். அதுக்கு கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்த பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு முழு பூண்டை தோலை உரிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இது எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே பச்சை சுண்டைக்காவை நச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உள்ள விதைகள்லாம் தனியாக வந்துடும். அந்த விதை தான் அதிகமாக கசக்கும், அது நமக்கு தேவையில்லை. அதனால் அதை அப்படியே கழுவி தூர ஊற்றிட்டு ஒரு 4-5 தடவையாவது தண்ணியெல்லாம் மாற்றி மாற்றி நம்ம கழுவிட்டே இருந்தோன்னா தான் ஓரளவுக்காவது சுண்டைக்காயில் இருக்க விதைகள்லாம் போயிடும். லைட்டாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அந்த அளவுக்கு கசக்காது. சுண்டைக்காவும் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயிலே நல்லா வதங்கணும். அதனால் கொஞ்சம் மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டுடலாம். அதோட மேல் தோல் பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகி அந்த அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் இந்த குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஊற்றிருக்கலாம். அதனால தான் நான் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய்னால பயப்படாமல் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு மீடியம் சைஸு நல்லா பழுத்த தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுடலாம். தக்காளியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளியுமே நல்லா எண்ணெயிலே வதங்கி வரணும். பச்சை சுண்டைக்காவை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதோட காம்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டு இடிக்கல்ல போட்டு லைட்டாக ஒவ்வொரு இடி இடிச்சிட்டாலே போதும், ரெண்டு ரெண்டாக வெடித்து உள்ளே உள்ள விதைகள் எல்லாமே கலண்டு வந்துடும். அதுக்கப்புறமா அதையெல்லாம் எடுத்து நம்ம தண்ணியில் போட்டு கழுவ கழுவ தண்ணியும் கருப்பு கலராக இருக்கும், அதில் உள்ள விதைகள் எல்லாமே வந்துடும். அதனால் அது ரொம்ப ரொம்ப ஈஸி. பசங்கிட்ட கொடுத்துட்டாலே ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ சுண்டைக்காய் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டிருக்கேன். கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சாச்சு. 2 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா தக்காளி நல்லா பசுமையாக வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வீட்டு குழம்பு பொடி இல்லாச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சமாக ஜீரக பொடி சேர்த்துட்டிங்கனாலே குழம்பு சூப்பராக வந்துடும். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி இருந்தது, அதில் இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டிருக்கேன். மசாலா பொடி சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெயிலே ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவும் எண்ணெயில் வதங்குச்சுன்னா இன்னும் நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணி சேர்க்கறதுனால தான் நம்ம தக்காளி வந்து 1 போட்டோம். தக்காளி நல்லா வெந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் இல்லை ஒரு வாரம் வரைக்குமே நம்ம நல்லா சூடு பண்ணி சூடு பண்ணி சுண்டை வச்சு சாப்பிட்லாம். ஒரு சில பேர் அடிக்கடி வெளியூருக்குலாம் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு மெயினான பிரச்சனை பார்த்திங்கன்னா சாப்பாடு தான். அவங்க போகிற இடத்துலலாம் அவங்களுக்கு விரும்பின மாதிரி சாப்பாடு கிடைக்காது. அப்படி சாப்பிட்றவங்களுக்கு இதை மாதிரி குழம்பு எடுத்து நீங்கள் வெளியில் கொண்டு போயிட்டீங்கன்னா நம்ம அழகாக சூடு பண்ணாமலே வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக சோறு மட்டும் பொங்கி எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படின்னா போகிற இடங்களில் ஹோட்டலில் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் மட்டும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த குழம்பு ஊற்றி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஒரு திருப்தியாக சாப்பிட்டதுக்கு உண்டான ஃபீல் நமக்கு கிடைக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். நாம் சேர்த்துருக்க மசாலா புளியோட பச்சை வாசனைலாம் போகிறதுக்காக நல்லா மூடி போட்டு 4 நிமிஷம் சிம்மில் வேக விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நமக்கு ரெடியாகி வந்துடும். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டுக்கோங்க, அது இன்னுமே நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா நான் இன்றைக்கி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். தேங்காவோ தேங்காய் பால் எதுவுமே நம்ம சேர்க்கலை. இதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். மெயினாக பசங்க வந்து சுண்டைக்காய்னாலே பேரை கேட்டுட்டு மட்டும் தான் ஓடுவாங்க, இன்னும் டேஸ்ட் பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இப்படி குழம்பு வச்சு ஃபஸ்ட்டு நல்ல ஒரு அகலமான பவுல் சுட சுட கொஞ்சம் குலைவான சோறை போட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டு இந்த குழம்பை டீஸ்பூன் அளவுக்கு 2 மட்டும் நீங்கள் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்டுட்டிங்கன்னா அழகாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. குழம்போட பேர் என்னன்னு தெரியாது, ஆனால் இதோட டேஸ்ட் அவங்க நாக்கில் எப்போதுமே இருக்கும். அடிக்கடி கேட்பாங்க. நான் இப்படி தான் கார்த்திக் குட்டிக்கு கொடுத்து விட்டேன், அவன் சாப்பிட்டுட்டு வந்து இன்னும் அடிக்கடி இதை சுண்டைக்கான்னு தெரியாமல் பட்டாணி குழம்புனே சொல்லி வாங்கிட்டு இருக்கான். பட்டாணி குழம்பு வச்சு கொடுங்கம்மான்னு கேட்பான். நானும் அடிக்கடி வச்சு கொடுப்பேன். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த குழம்பை செஞ்சு பாருங்க. கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. எல்லாமே நம்ம நல்லெண்ணெயில் வதக்க போயிட்டு அதில் கசப்பு தன்மைன்றதே இல்லாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த குழம்பு கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டாலே நல்லா நிறைய குழம்பு இருந்த மாதிரி இருக்கும். சுட சுட சோறில் ஒரு அவிச்ச முட்டை, சுட்ட அப்பளம், இந்த குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டாலே மதிய லஞ்சு நல்லா திருப்தியாக நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.